திருவண்ணாமலை தீபத்தோட இன்னைக்கு மூணாவது நாள். தீபம் ஏற்றி மூணாவது நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து அண்ணாமலையார் கிரிவலம் வரார். ஆமாங்க, அண்ணாமலையார் சாமியே மலையை சுற்ற போகிறார் இன்னைக்கு தான். மூணாவது நாள் இன்னைக்கு தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த டைம் காலையில் ஒம்பது மணிக்கு மலை சுற்ற ஆரம்பித்த அண்ணாமலையார் இப்போ தான் ஒரு ஆறரை மணி ஆகுது. வெங்கிக்கால் கிட்ட வந்துட்டு இருக்காரு. பொறுமையாக வந்துன்னு இருக்கார் அண்ணாமலையார் மலை சுற்றிட்டு. தீபம் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏற்றுனாங்க. தீபத்தை பார்த்துட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணாமலையார் ஒரு ரெண்டு ரெகுலராக வந்து காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் வந்துடுவார் அண்ணாமலையார். இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்லோவாக அண்ணாமலையார் மலை சுற்றிட்டு வர்றாரு. பாருங்கள், வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அண்ணாமலையார் மலை சுற்றுவார். தீபம் முடிஞ்சு மூணாவது நாள் மலை சுற்றிட்டு வருவார். இப்போ தான் வந்துட்டுருக்காரு அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், அப்புறமா பின்னாடி விநாயகர், முருகர் எல்லாமே லைனாக மலை சுற்றிட்டு வராங்க. அவங்க அப்படியே பார்த்துட்டு மேலே வந்து தீபம் எரிஞ்சிட்ருக்கோம் பக்கத்துலேயே, அதையும் பாருங்கள்.
அப்படியே போய் விபூதி பிரசாதம் பூ கொடுக்குற வாங்கிக்கலாம். போ, கிட்ட போ, நான் அள்ளி கொடுக்குறேன் பாரு. போ போ, கிட்ட போய் கையேந்து.
மூளை தாண்டி வாங்கிட்டு.